அந்த அடிப்படையில நம்ம கண்ணன் பிரதர் கூட அந்த விஷயத்தை பேசியிருக்கும் போது, ஒரு மனிதனுடைய மனம் அப்படிங்கிற ஒரு காரியத்தை நம்ம ஆத்துமா அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய காரியம், ஒரு மனிதனுக்குள்ள இருந்து மனிதனுடைய கண்களினால் பார்க்க முடியாத நிலையிலேயும் ஆனால் செயல்படுத்தப்படுகிற அல்லது செயல்படுகிற நிலையிலும் இருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் மனம் அப்படிங்கிறதை குறித்து பேசணும். வரலாற்றுல பல இடங்கள்ல இந்த மனதை குறித்து ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்க, மனநிலை அல்லது மனோதத்துவ நிபுணர்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படக்கூடியவங்க இந்த மனம் அப்படிங்கிறதை குறித்து பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்களே தவிர இதுதான் மனம் அப்படிங்கிற அந்த காரியத்தை அறுதிட்டு சொல்ல முடியாத ஒரு நிலையில தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில தங்களுடைய சிந்தனையில வந்த காரியத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற யோசனை வருது. ஆனா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டா சில நேரங்கள்ல தெளிவடைவதற்கும் வாய்ப்பு இருக்குது, சில நேரங்கள்ல அதிகமான குழப்பத்துக்குள்ள போறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மனிதன் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அவனுடைய கைகளில் இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வசதிகள், இந்த காரியங்கள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது தினந்தோறும் ஏதாவது ஒரு என்ன சொல்றது இன்வென்ஷன், கண்டுபிடிப்புகள் வந்து வந்து கொண்டே இருக்கிற நிகழ்வுகளை அதை வைத்து வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கிறார். பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வைத்து வேற ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கிறான். பயன்படுத்தவும் செய்யணும், பட் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரியங்கள் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு சில மனங்கள் என்ன பண்ணுதுன்னா சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. மனம் என்று சொல்லப்படுகிறத விட ஒரு சில ஆத்துமாக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு. அப்போ இதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சொல்லுகிற அந்த உள்ளான மனிதன், ஆவிக்குரிய மனிதன், மறுபடி பிறந்தவன், புது சிருஷ்டியா இருக்கிறவன், இதனுடைய பொருள்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு கடைத்தொகையாய் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்துவமாகவே அல்லது தெய்வீகமாகவே இருக்கிற ஒரு மனிதன் என்பவன் ஆதி முதற்கொண்டு இருந்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய கடந்த காலம் அல்லது எதிர்காலம், நிகழ்காலம் என்கிற காலத்துக்கு உட்பட்ட நிலைகள்ல இல்லாமல் தெய்வத்துவ மனிதன் அல்லது தெய்வீக மனிதன் என்று சொல்லப்படுகிறவன் இருந்து கொண்டே இருக்கிறான். அந்த இருந்து கொண்டே இருக்கிற மனிதனை இருக்கிறவராகவே இருக்கிறான் என்று சொல்லி பைபிள் வசனம் கூட சொல்லுது. கர்த்தரை நான் போய் அறிமுகப்படுத்தும் போது எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னு கேட்கிற இடங்கள்ல நம்ம அந்த காரியத்தை குறித்தெல்லாம் நம்மளுடைய கூடுகைகள்ல பேசியிருக்கிறோம். ஸோ இந்த உள்ளான மனிதன் அல்லது ஆத்துமா என்று சொல்லப்படக்கூடிய இந்த மனிதனுடைய முழு உருவம் என்ன, அதை பற்றின மெய்ப்பொருளை பல இடங்கள்ல அல்லது பல கோணங்கள்ல நம்ம நிதானிச்சிருக்கிறோம். ஆனா அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறதை பல நிலைகள்ல சொல்லும்போது நிரூபிக்க பார்க்கிற மனிதர்கள் என்ன பண்றாங்கன்னா பல இடங்கள்ல தோற்று போய் விடுகிறார்கள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. ஏன் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கக்கூடிய காரியத்தை இன்னொரு மனிதனுக்கு சொல்லுவதற்கு அல்லது அவனுக்குள் இருக்கக்கூடிய நிதானிப்பினுடைய பலன் இதுதான் அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு நிரூபிப்பதுல ஏன் பல நேரங்கள்ல தோற்று போகிறார்கள் என்று சொன்னா, அதனுடைய தன்மையை அறிந்திருக்கிறார்கள், அதனுடைய மெய்ப்பொருளை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அறிந்திருக்கிறதுலையும் உணர்ந்து புரிந்திருக்கிறதையும் தாண்டி உணர்ந்து வாழ்கிற ஒரு நிலை, அதுதான் மெய்ப்பொருளுக்கான சத்தியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா நிறைய இப்போ பைபிள் வசனங்கள், ஊழியங்கள், நம்ம பழக்கப்பட்ட காரியத்தவே ஒரு எடுத்துக்காட்டா சொல்றோமே, நிறைய நேரங்கள்ல கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிங்கிற வாழ்க்கையினுடைய வெற்றி அப்படின்னு ஒண்ணு இருக்குது, சக்சஸ்ஃபுல்லான ஒரு கிறிஸ்டியன் லைஃப் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதே நேரத்துல சக்சஸ்ஃபுல்லான உலக வாழ்க்கை, வெற்றிகரமான உலக வாழ்க்கை அப்படின்னு ரெண்டும் பிரித்து பார்க்கப்படக்கூடிய நிலையில பார்த்தோம்னா, இந்த உலக வாழ்க்கையில வாழக்கூடியவன் கூட ஏதோ ஒரு வகையில, அந்த ஏதோ ஒரு வகையில அப்படிங்கிறதை பல கோணங்கள்ல கூட இடைச்சொற்களாக சேர்த்துக் கொள்ளலாம். எப்படின்னா, அவன் சம்பாதிக்கிறான், இப்ப எல்லா மனிதனையும் போல நைட்டு தூங்கி எந்திரிச்சதுல இருந்து அவனுடைய கடமைகளை செய்து வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான், தேவையான நேரங்கள்ல ஓய்வு எடுத்துக் கொள்ளுகிறான், தேவையான நேரங்கள்ல குடும்பத்தோடு செலவு செய்கிறான், தேவையான நேரங்கள்ல தனக்கான மன அமைதிக்கான எல்லா காரியங்களையும் செய்து கொள்ளுகிறான். ஆனா முழுக்க முழுக்க சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கை, இளைப்பாறுதல் உள்ள ஒரு வாழ்க்கை, கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடுவார், அவர் அப்படி செய்வார் இப்படி செய்வார் அப்படின்னு பல வார்த்தைகளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் தான் உலகத்திலே பரிசுத்த ஜாதி, தேவனுடைய பிள்ளைகள், பரலோக வாசிகள், பரலோகத்துக்கு சொந்தக்காரர்கள், இப்படி பல அடைமொழியை சேர்த்து கொள்ளுகிற இவங்களுடைய வாழ்க்கையும் பார்க்கும்போது நாங்கள் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கையை தான், கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகிறவங்களுக்கும், உலகத்துல எந்த மதத்தையும் எந்த கொள்கையும் எந்த அடிப்படைகளையும் சாராதவன் வாழ்கிற வாழ்க்கையும் கொஞ்சம் உள்ளூர போய் பார்த்தோம்னு சொன்னா ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. அவனும் கவலைப்படுகிற நேரத்துல கவலைப்படுகிறான், இவனும் கவலைப்படுகிற நேரத்துல கவலைப்படுகிறான். ஆனா இவனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எதற்கெடுத்தாலும் கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்குது. பயம், அதனுடைய விளைவு, எதிர்காலம், ஈவன் கடவுளுடைய வருகையை குறித்து கூட கவலைப்பட்டு கொண்டிருக்கிறது தான் ஒரு கூட்டம். ஆனா நாங்க சொல்லுகிறோம் நாங்க தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு. ஆனா உலக மனிதனுக்கும் இவனுக்கும் பாத்தீங்கன்னா பெரிய வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. அவன் எந்த மதத்தையும் எந்த கடவுளையும் அல்லது எந்த கொள்கையையும் சாராத அடிப்படையில அன்றாட வாழ்க்கைக்கான காரியங்களில தன்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டு அதுல கவலைப்படணுமா, சந்தோஷப்படணுமா, நேரம் ஒதுக்கணுமா, மன அமைதிக்கான காரியங்களை ஒதுக்கணுமா, அதை போயிட்டு இருக்கிறான். இவர்கள் இப்படி எதுக்கு இதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒன்று, வெற்றியுள்ள வாழ்க்கை அப்படிங்கிறது உலக சம்பந்தமான ஒன்று இருக்குது, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு நிலை அப்படின்னு சொல்லிக் கொள்ளுகிற நிலையில தான் இருக்குதே தவிர வாழ்வாக்கி கொண்ட நிலையில அது இருக்கா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன் அது இல்லை, அந்த சக்சஸ்ஃபுல்லான லைஃபை ஏன் வரல அப்படின்னா, அறிந்திருக்கிறார்கள், புரிந்திருக்கிறார்கள், உணர்வாக்கி கொள்ளாத ஒரு நிலை இருக்கும்போதுதான் அவர்கள் அந்த நிலையை அல்லது அந்த வெற்றியான வாழ்க்கையை, அந்த இளைப்பாறுதலான வாழ்க்கையை அடைய முடியாத ஒரு சூழ்நிலை. இதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி இந்த ஆத்துமா என்கிற நிலை அல்லது மனம் என்று சொல்லப்படுகிறதனுடைய நிலைகளை கொஞ்சம் இதோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கிறோம்னா, அதை பற்றின தெளிவு இருக்கிறது, அதை பற்றியதான புரிதல் இருக்கிறது, பல இடங்களில் கேட்டு அறிந்த அறிவு இருக்கிறது. ஆனால் உணர்வாக்கி கொண்டு வாழ்கிற ஒரு நிலை இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலதான் அது கேள்விக்குறியாய் மாறுகிறது. ஏன்னா ஒரு மனிதனுக்குள்ள உணர்வு எந்த அளவுக்கு செயல்படுகிறது அப்படின்னா, உணர்வு கண்டிப்பாக வெளிக்காட்டப்படுகிற அல்லது வெளிப்படுத்தக்கூடிய நிலையில தான் உணர்வு ஒரு மனிதனுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கிறது. அது சரீரத்திலேயா இருந்தாலும் சரி, சிந்தனைகளாக இருந்தாலும் உணர்வு என்கிற ஒரு காரியம் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஆனா வெளிப்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதை நாம கொண்டு போய் ஒரு கிரியையோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கிறதை கொஞ்சம் நம்மளுடைய பார்வையை மாற்றி வைத்து விட்டு அதை வாழ்வாக்கி கொள்ளுகிற ஒரு நிலையில தான் பார்க்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள இருக்கிறோம். அந்த இடத்துல கட்டாயம் அப்படின்னு சொல்லுகிறது கூட, நான் எனக்குள் ஏற்படுகிற அந்த உணர்வினுடைய தூண்டுதல் என்ன, அது எந்த காரியமாய் எனக்குள்ள ஏற்படுகிறது, அல்லது அந்த மாற்றம் எனக்குள்ள எதற்காக ஏற்படுகிறதோ அதை என்னுடைய வாழ்க்கையில நான் அபியாசப்படுத்திக் கொள்ளுவதற்குத்தான் நான் இருக்கிறேனே தவிர, எனக்குள்ள இப்படிப்பட்ட மாற்றங்கள் வருகிறது, உணர்வுகள் வருது, இதனுடைய வெளிப்பாடுகள் இந்த மாதிரி இருக்கிறது, சோ நீங்களும் அப்படின்னு இன்னொரு இடத்துல இருந்து அதை காட்டுவதற்கான சூழ்நிலைகள் கிடையாது. அப்போ இந்த உள்மனம், ஆழ்மனம், மனிதனுடைய ஆத்துமா, மறுபடி பிறந்தவன், புது சிருஷ்டி, இப்படி எல்லாம் சொல்லிக் கொள்ளுகிறவர்களுடைய நிலைகளை பார்த்தோம்னு சொன்னா, எனக்கு கிடைத்திருக்கிற தெளிவை நான் வாழ்வாக்கி கொள்ளுகிற ஒரு நிலையை தாண்டி, ஏன்னா அதுலதான் அந்த சக்சஸ்ஃபுல் அல்லது வெற்றி என்கிற ஒரு காரியம் அடங்கி இருக்குது. ஆனா நான் எனக்குள்ள அதை பிராக்டிஸ் பண்ணி பார்க்காம, எனக்கு அதை வாழ்வாக்கி கொள்ள முடியாமல் நான் என்ன பண்ணுகிறேன், எனக்கு பிறன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரிடத்துல போய் நான் அதை பகிர்ந்து கொள்ளுகிறேன். இப்படி காரியங்கள் இருக்குது, இப்படி இருக்குது, அப்படி இருக்குது. இதை தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து எங்க பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய சீஷர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் வாழ்ந்த காலத்துல இருந்து பார்த்து கொண்டிருக்கோம். இந்த உலகம் முழுவதும் போய் நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் அப்படிங்கிற காரியத்தை அப்படியே மாற்றி நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாக மாறி இருக்கோம். நீங்க சாட்சி கொடுக்கிறதோ, உங்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறதோ, அல்லது மற்றவர்களுக்கு சொல்லுகிறதோ, அல்லது உங்களுடைய உணர்வினுடைய தூண்டுதல் எந்த காரியமாய் வாய்க்கிறதோ அதை செயல்படுத்துகிறவர்களாக இல்லாமல், நீங்கள் செயல்படுகிற நிலையில அல்லது உணர்வாக்கி கொள்ளுகிற நிலையில இருக்கும்போது மட்டும்தான் அந்த சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிற விஷயத்தை கற்றுக்கொள்ள முடியும் அல்லது அதை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்கிற ஒரு விஷயம். அதனுடைய அடிப்படையில பார்க்கும்போது இந்த மனம் என்று சொல்லப்படுகிறதனுடைய காரியத்தை பல நிலைகள்ல, அதாவது மதங்கள் சாராத நிலையில சிந்தனை அப்படின்னு ஒரு அடிப்படை இருக்கு இல்லையா? சிந்தனைவாதிகள், கருத்து சொல்லுகிறவர்கள் அப்படிங்கிறவர்கள், அப்புறம் அறிவியலாளர்கள், இந்த மனம் ஆராய்ச்சி செய்கிறவர்கள், இவர்களெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நிலையில இருந்து மனம் என்கிற ஒரு காரியத்துக்கு என்ன சொல்றது, ஒரு பொதுவான பொருளை கொடுக்குறாங்க, ஒரு பொதுவான காரியத்தை கொடுக்குறாங்க. ஆனா இதுதான் அப்படின்னு அறுதிட்டு சொல்ல முடியாத, குறிப்பிட்டு சொல்ல முடியாத ஒரு நிலையில அவர்களுடைய நிலை தோற்று போகிறதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆராய்ச்சி செய்கிறதுலையும் ஆராய்ச்சி செய்ததனுடைய பலனை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஏன்னா புதுசா ஏதோ ஒரு காரியத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இந்த கண்டுபிடிச்ச காரியத்தை நான் மற்றவர்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிற ஆதங்கம், ஆசைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, தான் எதை கண்டுபிடித்திருக்கிறேனோ அல்லது எதை உருவாக்கி இருக்கிறேனோ அப்படின்னு கூட வைத்துக் கொள்ளலாம். நான் எதை உருவாக்கி இருக்கிறேனோ அதை மற்றவர்களுக்கு பகிரங்கப்படுத்துவதற்கும் பரிச்சயப்படுத்துவதற்கும் எடுக்கிற முயற்சியில குறைந்தபட்சம் 1-2% நான் என்னால் உருவாக்கப்பட்ட, என்னால் கண்டுபிடிக்கப்பட்ட என்னுடைய ஆராய்ச்சியினுடைய பலனாய் வந்த பொருளை நான் என்னுடைய வாழ்க்கையில அனுபவிப்பதற்கு நான் கொஞ்சமாவது முயற்சி எடுத்தேன்னு சொன்னா, அந்த எடுக்கிற முயற்சியினுடைய பலன் தான் என்னுடைய வெற்றியாக மாற முடியும். அதாவது பட்சத்துல நான் கண்டுபிடிக்கிறேன், அதை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறேன், அதை மற்றவர்கள் ஏதோ ஒரு வகையில பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள், இதை கண்டுபிடித்தவன் என்கிற பெயரை மட்டும் நான் சம்பாதித்துக் கொள்ளுகிறேன். ஆனா இந்த நிகழ்வுகளை தாண்டி ஒரு நிலை இருக்கிறது. இந்த உணர்வுகள் அல்லது இந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடுகளை என்னுடைய வாழ்வாக்கி கொள்ளுகிற ஒரு நிலையில தான் பல பேர் தோற்றிருக்கிறார்கள். நாம அந்த இடங்களை தாண்டி, ஏன்னா நம்மளுடைய பயணங்கள், நம்மளுடைய சிந்தனை ஓட்டம் என்கிறது ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள் நிற்காமல் அதை தாண்டின நிலை என்ன, இதற்கு மேல் என்ன, இதற்கு இதனுடைய மெய்ப்பொருளுக்கான காரணம், காரணத்துக்கான காரணியை தாண்டி அந்த காரணியை எனக்குள் வைத்து பார்க்கிற, என்ன சொல்றது, ஒரு சைக்கிளிங் மாதிரி எனக்குள்ள இருந்து ஒன்று உருவாகிறது. அந்த உருவாக்குனதனுடைய வெளிப்பாடு என்ன, அந்த வெளிப்பாட்டினுடைய பலன் என்ன, அந்த பலன் என்னவாக முடிகிறது, இந்த பலனுக்கெல்லாம் காரணம் யார், அதை மறுபடியும் மறுபடியும் எனக்குள்ளே இருந்தே நான் தேடி பார்க்கிற ஒரு நிலைகளுக்குள்ள வரும்போதுதான் நமக்கு ஒரு சத்தியம் புறப்படுகிறது. இந்த உள்ளான மனிதன் என்கிற அந்த சிந்தனைக்கு உட்பட்ட அல்லது அந்த சிந்தைக்கு, தெய்வீக சிந்தைக்கு உட்பட்ட ஒரு நிலைதான் மனம் என்கிற ஒரு காரியத்தை கண்டுபிடிக்கும் போது அந்த மனம் இரண்டு நிலைகளுக்கும் உட்பட்ட ஒரு நிலைகள்ல செயல்படுது. ஒன்று, தெய்வீகத்தால் ஆளப்படுகிற அல்லது ஆளப்படுவதற்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு நிலையிலையும் செயல்படுகிறது.
தானாக சுயமாக சுயாதீனத்தினுடைய அடிப்படையில செயல்படுவதற்கும் அந்த ரெண்டு தன்மைகள் அதற்குள்ளே வைக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த ரெண்டு தன்மைகள்ல எதை தனக்கு சொந்தமானதாக அல்லது நலமானதாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடிய உரிமையும் இருக்கிறது. அந்த உரிமையினுடைய அடிப்படையில பல நேரங்கள்ல அறிவு என்கிற அந்த ஒரு காரியத்தினுடைய அடிப்படையில தனக்கு தோன்றினதை எல்லாம் தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கும் உருவாக்கி கொள்வதற்கும் படைத்துக் கொள்வதற்கும் அது ஒரு பக்கம் தயாராக இருக்கிறது. இன்னொரு பக்கம் எனக்கு காரணமானது யாரு, நான் உருவாவதற்கு நான் என்கிற அந்த தன்மையினுடைய இந்த முழு உருவத்துக்கும் காரணம் என்ன அல்லது யார், எது, அதை எனக்குள்ளே வைத்து பார்க்கிற ஒரு நிலையும், எனக்குள்ளே இருந்து அது செயல்படுகிற விதத்தை பார்த்து ஒரு என்ன சொல்றது சந்தோஷப்படுகிற ஒரு நிலையும், எனக்குள்ளே இருந்து ஒரு பைபிள் வசனம் கூட இருக்கும் இல்லையா, பிரமிக்கத்தக்க நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் அப்படின்னு ஒரு விஷயம். அப்போ எனக்குள்ளே இருந்து நான் உருவாக காரணமாயிருந்த அந்த காரணி எது அப்படிங்கிறதையும் நான் பார்க்கிறேன். அந்த காரணி என்னை எப்படி உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் பார்க்கும் போதுதான் நான் ஒரு பிரமிக்கத்தக்க அதிசயம் அப்படிங்கிற ஒரு காரியம் எனக்கு புரியுது. இந்த பிரமிக்கத்தக்க அதிசயத்தை நான் பார்க்கும்போது எனக்காக படைக்கப்பட்ட வெளியில இருக்கக்கூடிய பல அதிசயமான காரியங்களை நான் பார்க்கும்போது அது எனக்காக மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எனக்குள்ள வருது. அதை பார்த்து நான் ஆச்சரியப்படுவதற்கோ அதிசயப்படுவதற்கோ அல்லது எனக்கு ஒரு தாழ்வுகள் அல்லது ஒரு பின்னடைவு ஏற்படும் போது நான் துக்கப்படுகிற ஒரு நிலையே எனக்கு வராது. ஏன்னா இந்த உலகத்திலே மிக அதிசயமாய் பிரம்மாண்டமாய் பிரமிக்கத்தக்க ஒரு நிலையில படைக்கப்பட்டிருக்கிறது என்கிறது யார் அப்படின்னு பார்த்தா நான் என்கிற அந்த காரியம். அதை படைப்பதற்கு நான் உருவாவதற்கு காரணமானது ஒன்று இருக்கிறது, அது என்னை விட பிரம்மாண்டமா இருக்குது. ஆனா இந்த பிரம்மாண்டமா இருக்கிறது நானும் பிரமிக்கத்தக்க அதிசயமா இருக்கிறேன், என்னை உருவாக்கினதும் பிரம்மாண்டமா இருக்கிறது என்கிற இரண்டையுமே மதங்களும் நம்பிக்கைகளும் கொள்கைகளும் கோட்பாடுகளும் மனிதனுடைய சாதாரண அறிவுக்கு உட்பட்ட சிந்தனைகளும் எங்க வைத்து பார்க்குது, ரெண்டையும் தனித்தனி இடங்கள்ல வைத்து பார்க்குது. நான் பிரமிக்கத்தக்க அதிசயம், என்னை உண்டாக்கினது மகா பிரம்மாண்டம் அப்படின்னு. இதை அப்படியே வந்து மதங்களுக்குள்ள கொண்டு வைத்து பார்க்கும்போது கடவுள் என்கிற அந்த உருவாக்கப்படுவதற்கு காரணமாய் இருக்கிற கடவுளை மகா பிரம்மாண்டமாய் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மகா பிரஜாபதி அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு விஷயம் சொல்லுவாங்க கடவுளை சொல்லும் போது, அதாவது பல வானங்க வானாதி வானங்களுக்கு மேலாக அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விஷயத்தை கொண்டு வரும். ஆனா அதை அங்கே வைத்தும் என்னை இங்கே வைத்தும் பார்க்கிற ஒரு நிலையில எப்படி பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டது பிரம்மாண்டமாய் இருக்கிற தெய்வீகத்தை எப்படி தூரமாய் வைத்து பார்க்க முடியும்?
மூடு இழுத்து மூடு.
இந்த கேள்விக்கான பதில பல இடங்கள்ல எந்த மதங்களும் கொடுக்கறது இல்ல, எந்த கொள்கை கோட்பாடுகளும் கொடுக்கறது இல்ல, எந்த மனிதனும் கொடுக்கறது இல்லை. ஏன்னா இவைகள் எல்லாம் மனிதனால் உருவாக்கப்பட்ட அறிவுக்கு உட்பட்ட நிலைகள்ல செயல்படுகிறதுனால. ஆனால் அந்த பிரம்மாண்டமா இருக்கிறது அப்படின்னு ஒன்னை நம்ம சொல்லுகிறோம் இல்லையா, ஒரு ஒரு கருத்துக்குள்ள வருகிறோம் அல்லது ஒரு சிந்தனைக்குள்ள வருகிறோம், அது தெய்வத்தை பற்றினது. ஆனா அந்த தெய்வம் பிரம்மாண்டமா இருக்கிறது, வல்லமையா இருக்கிறது, சர்வ வல்லமையோடு இருக்கிறது, எல்லாமே ஓகே. அதை எங்கே வைத்து பார்க்கணும், அல்லது அது எங்கே இருந்து செயல்படுகிறது, அல்லது அது தன்னை எங்கே இருந்து வெளிப்படுத்துகிறது, இந்த கேள்விக்கு பார்க்கும்போதுதான் தெய்வீகம் தனியே இருந்து செயல்படுகிறது இல்லை அப்படிங்கிற ஒரு காரியத்துக்குள்ள ஒரு முடிவுக்குள்ள வருகிறோம்.
அதை மாத்தல கடைசியா கூட ஓகே, ரெண்டு ஒண்ணுதானே.
சரி, தனியே இருந்து செயல்படுகிறது இல்லை அப்படின்னா அதனுடைய வெளிப்படுத்தப்படுகிற அந்த இடம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தான் மனிதனுடைய மனம் அல்லது உள்ளான மனிதன் ஆத்துமா என்கிற ஒரு காரியத்தோடு சம்பந்தப்படுத்தி பாருங்க. அப்ப அங்கே இருந்துதான் தெய்வத்துவம் என்ன பண்ணுதுன்னா செயல்படுது. இதை உனக்குள்ள இருந்து மனம் என்கிற ஒரு காரியத்தினுடைய முழு உருவமே தெய்வீகம்தான் அப்படிங்கிறத சொல்லுவதற்கு மனிதனுடைய அறிவு என்ன பண்ணுதுன்னா தடை பண்ணுது.
முடிஞ்சது.
ஏன்னா மனிதனுடைய அறிவு என்றைக்குமே தெய்வீகத்துக்கு எதிரான நிலையில தான் வைக்கப்பட்டிருக்கு. அவனுக்கு தெய்வ அந்த அறிவு செயல்படுகிற விதம் பல நிலைகள்ல பாத்தீங்கன்னா, எல்லா உலகத்துல இருக்கக்கூடிய பல சயின்டிஸ்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கொள்கை கோட்பாடு இந்த தெய்வம் அந்த தெய்வம் என்று இல்லாமல் பொதுவாகவே கடவுள் நம்பிக்கைக்கு எதிரானதாகத்தான் இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் சொல்லும் போது மனிதனுடைய அறிவு தான் இவ்வளவு தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்தது, இவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது, உலகம் பெரிய நிகழ்வு என்ன சொல்றது பல பல மாற்றங்களை சந்தித்திருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் மனிதனுடைய அறிவு தான், அறிவியல் வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்லி கொண்டிருப்பதனுடைய காரணம் என்னன்னா, அவனுக்குள் இருந்து செயல்படுகிற தெய்வீகத்தை மற்றவர்களுக்கு அறிய விடாமல் பண்ணுவதற்கும், மற்றவனுக்குள் இருந்து செயல்படுகிற தன்மையை அவனே அறியாமல் தடை செய்வதற்கும் தான் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அறிவு போராடி கொண்டே இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது நிறைய விஷயங்களை என்ன சொல்றது, அறிவு தெய்வீகத்துக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்குது. ஆனா அறிவு தெய்வீகத்துக்கு எதிராக செயல்படுது அப்படிங்கிறதுக்காக தெய்வீகம் ஏதாவது எதிர்வினை செய்கிறதா அறிவுக்கு எதிராக அப்படின்னு பாக்குறோம். பார்த்தா தெய்வீகம் அதனுடைய போக்கில், அது தீர்மானத்தினுடைய அடிப்படையில், அது ஏற்கனவே திட்டம் பண்ணி வைத்திருந்த அடிப்படையில் அது போய்கிட்டே தான் இருக்கு. அது வெள்ளம் போல அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். ஒரு ஒரு ஊற்றுல இருந்து, மண்ணுல இருந்து ஒரு ஊற்று கிளம்புகிறது, அது போய் சேர வேண்டிய இடம் கடல் அப்படின்னா அது ஊற்று தண்ணி போயிட்டே இருக்கும். நடுவுல மலைகள் வரலாம், பள்ளங்கள் வரலாம், மேடுகள் வரலாம், எதுவும் வேற ஏதோ தடைகள் வந்து கொண்டே இருக்கலாம். ஆனாலும் எல்லா தடைகளையும் தாண்டி அந்த ஊற்றிலிருந்து புறப்பட்ட தண்ணீர் மறுபடியும் எப்படி போய் கடலில் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு போகிற பாதைகள் தடை இல்லாம போய்கொண்டே இருக்குதோ, எவ்வளவு பிரச்சனைகள் வரட்டும், இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் கிறிஸ்தவர்கள் சொல்லுகிற மாதிரி எனக்கு பாடுகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருப்பார், அங்க சேர்த்து விடாதீங்க. ஏன்னா இது மனித அறிவுக்கு உட்பட்டது. ஏன்னா மனிதனுடைய அறிவு கடவுளையும் காட்டுகிறது, கடவுளையும் சேர விடுகிறது கிடையாது. கடவுளையும் காட்டுது, கடவுளை அறிய விடுகிறது கிடையாது. கடவுளையும் காட்டுகிறது, கடவுளை உணர விடாது. இதுதான் அறிவு பண்ணுகிற வேலை. ஆனா ஊற்றிலிருந்து புறப்பட்ட தண்ணீர் எப்படி கடலை போய் சேருகிறதோ அதே போல தெய்வீகம் அதனுடைய வழி, அதனுடைய தீர்மானம், அதனுடைய திட்டம், அதனுடைய செயல்பாடு, இதுல எந்த தடைகள் வந்தாலும் அதுக்கு அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அறிவை தெய்வீகம் பார்க்கிறதே கிடையாது. ஏன்னா அது மனிதனால் உருவாக்கப்பட்டது, தெய்வீகத்துக்கு சம்பந்தம் இல்லாதது. மனிதனால் உருவாக்கப்பட்ட அறிவு மனிதனுக்கு சம்பந்தப்பட்டது, தெய்வீகத்தை அறிய விடாமல் தடுக்கிறது. இப்படி ரெண்டு மூன்று கோணங்கள்ல என்ன பண்ணுது அப்படின்னா ஒன்றுக்கொன்று எதிரடையா இருந்து கொண்டே இருக்குது. ஆனால் தெய்வீகம் எதையும் எதிரியாகவும் பார்க்கிறது கிடையாது, எதையும் நண்பனாகவும் பார்க்கிறது கிடையாது, எதையும் தடையாகவும் பார்க்கிறது கிடையாது, எதையும் தன் போக்கிலே போகிறதுக்கு ஈஸியான வழியா இருக்கணும் அப்படின்னு பார்க்கறது கிடையாது. ஆனா இது செயல்படுகிறதுனுடைய தன்மை எங்கே இருக்குதுன்னா அதுக்கு ஒரு மண்பாண்டத்தை வைத்திருக்கிறது, அவ்வளவுதான். இந்த மண்பாண்டத்துக்குள்ள இருந்து அந்த தெய்வீகம் செயல்படுகிறது, செயல்படவும் வைக்கிறது. அப்ப இந்த செயல்பாடு என்கிற ஒரு காரியத்தை மனிதன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா செயற்கையாக உருவாக்குகிறான். வாழ வேண்டிய ஒரு காரியத்தை செயல்பாடு என்கிற ஒரு காரியத்துக்குள்ள இப்படி இருக்க வேண்டும். பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா பரிசுத்தமா இருக்க வேண்டும், பாவம் செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, திருடக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, இப்படி பல கூடாதுகளை என்ன பண்ணுதுன்னா மனிதனுடைய அறிவு உருவாக்கி வைத்துக் கொண்டே இருக்குது. ஆனா இவனுக்கு கூடாது, முடியாது, செய்யக்கூடாது, இதெல்லாம் தடை செய்யப்பட்டது, இதெல்லாம் நிராகரிக்கப்பட்ட ஒரு காரியங்கள் அப்படிங்கிற நிலையில தான் தெய்வீகத்தினுடைய காரியங்கள் இருக்கிறதா, அல்லது தெய்வீகம் தன்னுடைய சிந்தையில இருக்கக்கூடிய மனிதன் அப்படிப்பட்ட நிலையில தான் இருக்கிறான்னு பார்த்தா, அவன் இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது என்கிற மனிதனுடைய அறிவுக்கு உட்பட்ட கட்டளைகள் நியாயப்பிரமாணத்துக்கு உட்பட்ட நிலையில தான் அவன் இருக்கிறான்னு பார்த்தா அப்படிப்பட்ட நிலையிலே அவன் கிடையாது. அப்ப அதையும் எங்க கொண்டு போய் செயல்படுத்த வைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதனுடைய அறிவு தான் செயல்படுத்த வைக்கிறது. இதை செய்யக்கூடாது. அப்ப அந்த இடத்துலதான் நம்மளுடைய பல கூடுகைகளை நம்ம பேசி இருக்கிறோம். நன்மை ஓகே, அப்படி மனிதன் என்ன பண்ணி கொள்ளுகிறான் அப்படின்னா தெய்வத்துக்கு உருவம் கொடுக்கிறான். ஆனா உருவம் இல்லை, உருவம் கொடுக்கக்கூடிய நிலை இல்லை இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுகிற நிலைகள்ல இருந்து இவனுக்கே உரிய அறிவினுடைய அடிப்படையில கடவுளுக்கு ஒரு உருவத்தை கொடுக்கிறான். ஆனா அந்த கடவுளுடைய மொத்த உருவமாக ஒரு ஆத்துமா இருக்கிறது அப்படிங்கிறத சொன்னா பல நேரங்கள்ல குழப்பங்கள் வருகிறது, பல நேரங்கள்ல சண்டைகள் வருகிறது, பல நேரங்கள்ல என்ன சொல்றது புரட்சிகள் வெடிக்கிற நிலைகள் எல்லாம் ஏற்படுது. ஆனா இது செயல்படுகிற நிலை அப்படின்னு ஒண்ணு இருக்குது. ஒரு மனிதனுக்குள்ள இருந்து தெய்வீகம் செயல்படுகிற நிலை அப்படின்னு ஒரு காரியத்தை பார்த்தோம்னா அது ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுற ஒரு விஷயமா தான் இருக்குது. நிறைய நேரங்கள்ல இந்த கிரைம் ஸ்டோரி எழுதுவாங்க. அந்த கிரைம் ஸ்டோரி எழுதுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எண்டு கொடுக்கணும், கன்க்ளூஷனுக்கு வரணும். இவங்களே அந்த கதை எழுதுறவங்களே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கதையில மூழ்கி போயிட்டு கடைசியில எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாது. அந்த முடிக்கிறதுன்னு தெரியாம இருக்கும்போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, கொஞ்ச நாள் அமைதியா விட்டுருவாங்களாம். அந்த கதை அந்த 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 ஓட்டத்துல இருந்து அந்த சிந்தனையில இருந்து அப்படியே விட்டுட்டு ஃப்ரீயா விட்டுருவாங்களாமா, இதுக்கு என்ன முடிவு வரும் அப்படின்னு பாக்குறதுக்கு. அப்படி விடுகிறதுல பல வருஷங்களுக்கு ஆயிருக்குது. சிலவங்களுக்கு அடுத்த நாள் ஆயிருக்குது, சிலவங்களுக்கு ஒரு மாசம் அப்படின்னு பல நாட்கள் போனதுக்கு அப்புறம் திடீர்னு அந்த கன்க்ளூஷன் என்ன அப்படிங்கிறத ஸ்ட்ரைக் ஆகும். எழுதி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு. இதைத்தான் நம்ம வாழ்க்கையில நாம பிராக்டிஸ் பண்ண வேண்டிய பெரிய ஒரு நிலையாக நான் பார்க்கிறேன். எப்படி அப்படின்னா, நமக்குள்ள இருந்து செயல்படுவதற்கு நம்ம சாதாரணமா விட்டு கொடுக்கறது, அமைதியா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையிலெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இதை நமக்குள்ள இருந்து செயல்படுகிற அந்த தெய்வீகம் எப்படிப்பட்ட நிலையில இருக்குது, அதனுடைய முழு உருவம் என்ன, அதனுடைய மெய்ப்பொருளை பார்த்துட்டோம். கடவுளை பற்றிய மெய்ப்பொருள் இதுதான் அப்படின்னு ஒரு விஷயம் அறிந்திருக்கிறோம். ஆனா எனக்குள் இருக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏன்னா அதை நம்ம வார்த்தைகள்ல பல நேரங்கள் சொல்லும் போது நான் கடவுள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னோம். எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு சந்தேகங்கள், மனக்கசப்புகள், பிரிந்து போகிற நிலைகள் எல்லாம் சிம்பிளா அதுக்கான ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பார்வையில இருந்து நான் பார்க்கறது ஃப்ரீயா அமைதியா இருக்க வேண்டியதுதான். அதை விட்டுட்டோம்னா அது, ஏன்னா இப்ப நம்ம தொடர்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு நிலை போகும்போது என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா பதட்டம், அவசரம், இதனுடைய முடிவை கண்டுபிடிச்சா ஆகணும். இப்ப அந்த கிரைம் ஸ்டோரி எழுதுறவனுடைய நிலை தான், ஓ இன்னைக்கு இந்த தேதிக்குள்ள இந்த நாவல் வெளி வந்துடணும், ஸோ இதுக்குள்ள ஒரு கன்க்ளூஷன் எழுதிடணும் அப்படின்னு எழுதப்பட்ட பல கதைகள் என்ன ஆகுது அப்படின்னா முடிவில்லாமல் குழப்பத்துக்குள்ள போகிற மாதிரி தான். எழுதினவனுக்கும் திருப்தி கிடையாது, வாசிச்சவனுக்கும் இது எங்க போய் முடிஞ்சிருக்குது பைபிள் அப்படின்னு சொல்லப்படுகிற காலத்துல வச்சு ஏன் இவ்வளவு குழப்பங்கள், இவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு இதை பப்ளிஷ் பண்ணிடணும் அப்படின்னு நினைச்சு எழுதுனது பாத்தீங்கன்னா முடிவு சரியா வரல.
ஏன்னா அந்த சிந்தனை அந்த கருப்பொருளை கொடுத்துச்சே, அந்த கருப்பொருளை கொடுத்த சிந்தனை தான் அந்த சிந்தனைக்கான எழுத்து வடிவில வரக்கூடியதை நிறைவு செய்யக்கூடிய அந்த கன்க்ளூஷனையும் கொடுக்கும். ஆனா கருப்பொருளை வாங்கி கொண்ட மனம் என்ன பண்ணுது அப்படின்னா, கன்க்ளூஷனை வாங்குறதுக்குள்ள அவசரப்பட்டு பப்ளிஷ் பண்ணிடுது. எழுதினவனுக்கும் முடிவு திருப்தி இல்லை, வாசிச்சவனுக்கும் குழப்பம். இதே நிலைகள்ல தான் இன்னைக்கு பல மதங்களும் நம்பிக்கைகளும் ஓடிட்டு இருக்குது. நாம ஒரு வேளை இப்படி நம்மளுடைய கருப்பொருளை கண்டுபிடிச்சிட்டு சத்தியம், வேறு பிரிக்கப்பட்டவர்கள், வேறு சிந்தையாக்கப்பட்டவர்கள், தெய்வீக சிந்தனையில இருக்கிறவங்கன்னு சொல்லிக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில தெளிவில்லாம இருக்கிறோமா? இல்லை எழுதி முடிச்சிட்டோம், புக்கு பப்ளிஷ் ஆயிடுச்சு, அந்த கன்க்ளூஷன்ல நமக்கு இன்னும் திருப்தி இல்லாத நிலை இருக்குதா, அல்லது இன்னும் கொஞ்சம் ஏதாவது பெட்டரா பண்ணிருக்கலாமோ அப்படின்னு நான் அந்த ரைட்டர் எழுதுற அந்த மைண்ட்ல சொல்றேன். ஆனா நம்ம திருப்திப்படுகிற நிலையும் கிடையாது, சந்தோஷப்படுகிற நிலையும் கிடையாது, கவலைப்படுகிற நிலையும் இல்லை. ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாமோ, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாமோ, இந்த கன்க்ளூஷன் வேற மாதிரி வந்திருக்கணுமோ அப்படின்னு யோசிக்கிற நிலையில நம்ம இருக்கிறோமா? இல்லப்பா, கருப்பொருளை எனக்குள் எது வைத்ததோ அதுவே எனக்குள் நிறைவாகவும் முற்றுப்புள்ளியாகவும் இருந்து முற்றும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எனக்குள்ள நிறைவேற்றி முடிச்சிருக்குது அப்படிங்கிற கான்பிடண்டோட இருக்கிறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட இந்த சின்ன கருத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.